அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, கடன் தீர்வதற்கு வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள் மிகவும் விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுகின்றன. இன்று மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது, அதாவது வீட்டில் நீங்கள் வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களுடைய கையில் வைத்து வேண்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன? இது நம்ம கேட்டதை கேட்டபடி நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையில் இருந்து விடுதலை வந்து பெறலாம், செல்வங்கள் சேர ஆரம்பிக்கும். அது என்ன ஒரு பொருள், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா ஓ மகாலட்சுமி தாயாரை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தையும் மறக்காமல் நீங்கள் பதிவிடலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. பௌர்ணமி என்றாலே மிகவும் சிறப்பான நாளாக உள்ளது. அதுவும் ஆனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி என்றால் பல வகையிலும் சிறப்புகள் உண்டு. பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானை வழிபடுவது நன்மை அளிப்பதாக கூறப்படுகிறது. அதுவும் இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில் வருவதனால கூடுதல் சிறப்பாக உள்ளன. அதனால் இன்றைய தின பௌர்ணமி வழிபாட்டை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்துடலாம். சிவபெருமான் கூர்ம அவதாரங்கள் எடுத்த ஆனி மாதம் என்றாலே மிகவும் பிரசித்தி பெற்ற மாதமாகவும் சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் நடப்பதும் இந்த மாதத்தில்தான். எனவே இந்த மாதம் பிரசித்தி பெற்றதாக வந்து உள்ளன. ஆனி மாத பௌர்ணமி என்று நீர்நிலைகளில் நீராடி விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் பல்வேறு நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கின்றன. கோடை காலம் முடிந்து வசந்த காலத்தினுடைய துவக்கமாக ஆனி மாதம் இருப்பதினால இந்த மாதத்தில் பல்வேறு நல்ல காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள உகந்ததாகவும் கூறப்படுகிறது. பௌர்ணமி தினத்தில் நம்ம என்ன வேண்டுகின்றோமோ அதை அப்படியே கடவுள் நமக்கு கொடுப்பார் என்று முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். அப்படி இருக்கும் பொழுது சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியில விளக்குகளை ஏற்றி வழிபாடுகளை செய்வதன் மூலம் நம்மளுடைய கேட்ட வரன்களை வந்து கிடைக்கும் என்று நம்பிக்கையாக இந்த ஒரு வழிபாட்டை வந்து செய்ய வேண்டும்.
பௌர்ணமி நாளன்று திருவண்ணாமலைகள் கிரிவலம் சென்று வருபவர்களை நம்ம பார்த்திருப்போம். அதே போலவே இன்றைய தினத்தன்று திருவண்ணாமலைகள் நாள் முழுவதுமே கிரிவலம் செல்ல ஏற்ற நேரமாகவும் உள்ளது. அதே போல் அமாவாசை, கிருத்திகை போன்ற பௌர்ணமி மிகவும் முக்கியமான வழிபாடாகவும் சொல்லப்படுது. அதேபோல் கார்த்திகை, சித்திரை, தை போன்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களை திருவிழாவாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடி வருகின்றோம். அதே போல் இந்த ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியும் கொண்டாடக்கூடிய ஒன்றாக தான் உள்ளது. ஆனி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு அபிஷேகங்களை செய்து அன்னதானங்களை வழங்கி வழிபடுவதன் மூலம் வீட்டில் நல்ல காரியங்கள் நடைபெறும் என்பது ஐதீகம். இப்போது இந்த பௌர்ணமி நாட்களில் மாலை நேரத்தில் சரியாக ஆறு மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பூஜைகளை செய்யும் பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினத்தில் வழிபட வேண்டும். அதே போல் அம்பிகை வழிபாடு, அம்பாள் வழிபாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினத்தில் வந்து செய்வது ரொம்ப சிறப்பானது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறுமே நம்ம அம்பாள் வழிபாடுகள்லாம் நம்ம செய்வோம். அப்படி இருந்தும் கூடுதல் சிறப்பு இருக்கக்கூடிய இந்த தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, துர்க்கை அம்மனுடைய வழிபாடு இந்த மாதிரிலாம் நம்ம செய்து கொள்வது சிறப்பானது. இப்போ இந்த பௌர்ணமி நாளில் ஒரு முக்கியமாக நம்மளுடைய கையில் ஒரு பொருளை வைத்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வசம்பு. வசம்பை வந்து பார்த்திங்கன்னா பெயர் சொல்லாத ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாலை நேரத்தில் இந்த ஒரு பெயரை வந்து பார்த்திங்கன்னா உச்சரிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு நீங்கள் சந்திர பகவானை வெளியில் வந்து பார்க்கும்போது, அதை உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்து உங்களுடைய இரண்டு கைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வசம்பை வந்து வைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சொந்த வீடு வேணும், இல்லை ஒரு நல்ல வேலைகள் வேணும், முக்கியமாக உங்களுடைய கடன் தொல்லைகளானது தீரணும் அப்படிங்கிறவங்க, பணவரவுகள் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த தினத்தை வந்து தவற விடாதீங்க. முக்கியமாக அதற்கான ஒரு பரிகாரம் தான் இது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இரு கைகளிலுமே அந்த வசம்பை வந்து வைத்து கொண்டு சந்திர பகவானை பார்த்து எங்களுக்கு கடன் பிரச்சனைகளானது தீர வேண்டும், நல்ல வேலைகளானது கிடைக்க வேண்டும், சொந்த வீடு எனக்கு அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வந்து வைத்து நீங்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி வேண்டிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வசம்பு கொண்டு போய் அப்படியே டைரெக்டாக நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலோ இல்லை உங்களுடைய பர்ஸிலோ இந்த மாதிரி நகை வைக்கக்கூடிய பெட்டியிலோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சிடலாம். இப்படி வச்சிட்டதுக்கு பின்னாடி உங்களுடைய பூஜை அறையில் தீபங்களை ஏற்றி ஏற்கனவே நீங்கள் வச்சிட்டீங்க. அதற்கப்புறமாக தனியாக ஒரு அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா தீபங்களை ஏற்றி நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்றி உங்களுடைய குல தெய்வத்தை நினைத்து வழிபாடுகளை வந்து செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிச்சயமாக உங்களால் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க.
அதே போல் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை இன்றைய தினத்தில் செய்து பலனடைந்து கொள்ளட்டும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார இந்த வசம்பு பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. அதே போல் அடுத்ததாக இன்னொரு பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரை வந்து எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை வந்து ஊற்றிக்கோங்க. சுத்தமான தண்ணீராக இருக்கணும். அந்த தண்ணீரை வந்து ஊற்றிட்டு மகாலட்சுமி தாயாரின் முன்பாக வைத்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை நினைத்து கொண்டு அது தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கைகளால் வந்து தொட்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிடம் வந்து வேண்டும் பொழுது ஒரு ஒரு மந்திரத்தையும் நான் இப்போ சொல்கிறேன். அந்த ஒரு மந்திரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரை தொடும் பொழுது நீங்கள் வந்து உச்சரிக்க வேண்டும். ஹ்ரீம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்லிக்கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கொண்டு உங்களுடைய வேண்டுதலை வேந்து வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் செய்து முடிச்சுட்டு அந்த தண்ணீரை கொண்டு வந்து அந்த சந்திர பகவானை பார்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கமாக திரும்பி அந்த தண்ணீரை வந்து பருகி கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு பணவரவானது ஆரம்பித்து செல்வ செழிப்புகளானது வந்து ஏற்படுங்க. ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை அனைவரும் வந்து பார்த்து செய்துக்கோங்க. இந்த பிரபஞ்சத்தில் இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா அதீத சக்திகளை வந்து உண்டாக்கும். ஸோ அதனால் நம்ம வேண்டுகின்ற வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கும், இந்த வசம்பை வந்து வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பௌர்ணமி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த ஒரு பௌர்ணமி வரும் பொழுது மீண்டும் இந்த மாதிரி நீங்கள் பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். அந்த பழைய வசம்பை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. அப்படி போட்டுட்டு திரும்பவும் புதிதாக அந்த மாதிரி ஒரு வசம்பை வாங்கி வைத்து உங்களுடைய இரு கைகளிலும் வைத்து நீங்கள் மீண்டும் இந்த மாதிரி பிரார்த்தனைகளை வந்து செய்து கொள்ளலாம். மேலுமே நினைத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்பவர்கள் சத்திய நாராயண பூஜையை வீடுகளில் செய்து வாருங்கள். அதே போல் இந்த பூஜையினால் மகாலட்சுமி அருள் கிடைக்கிறது. எல்லா பௌர்ணமியும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமிகள் என்ற போதிலுமே நம் வினைகளுக்கும் தேவைகளுக்கும் ஏற்ப குறிப்பிட்டு வரக்கூடிய பௌர்ணமியை வழிபாடு செய்வதன் மூலம் பதினாறு பெயர்களும் கிடைக்கின்றன. ஸோ அதனால் ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த முதல் வெள்ளிக்கிழமை என்று பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வழிபாடு செய்யணுன்றதை நம்ம இந்த பதிவினுடைய தொடக்கத்தில் இருந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் மறக்காமல் சிவபெருமானுடைய வழிபாடு, அம்பிகை வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, மகாலட்சுமியினுடைய தாயாரினுடைய வழிபாடு இது மாதிரிலாம் வந்து செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது அவருக்கு பிடித்தமான அந்த ஏலக்காயை வைத்து மாலையாக கூட நீங்கள் சாட்டி வழிபாடுகளை செய்யலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிவேதனமாக ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை வைத்து நீங்கள் படைத்து இந்த வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளலாம். அதே போல் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி வைத்து பௌர்ணமி பூஜைகளை செய்வது மிகவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது. சுக்கிரனுக்கு உகந்த ஒரு நாளாக இருப்பதனால சுக்கிரனுக்கு தனியாக அந்த ஒரு அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா தீபங்களை ஏற்ற வேண்டும். குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.